இயேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த முப்பதாவது அதிகாரமானது அதே ஆசியையும் அவர்களுக்கு நிகழப்போ இதை அவருடைய கட்டளையில் கடைபிடிக்காமல் இருந்தால் அவர் மேல் விழப்போகிற அந்த சாபத்தையும் பற்றி இன்னும் கொஞ்சம் ஆழமாக எடுத்து வைக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், என் கட்டளைகளையும் நியமங்களையும் நான் கொடுத்திருக்கிற உங்களுடைய முறைமைகளையும் நீ கடைபிடித்து வாழ்ந்தால் என்ன நடந்தாலும் நான் உனக்கு முன்னாடி போவேன். நீங்கள் எப்படி சிதறடிக்கப்பட்டாலும் உங்களை நான் மறுபடியும் கூட்டிகிட்டு வருவேன். உங்களுக்கு நான் என்னுடைய எல்லா உடனிருப்பையும் கொடுத்து உங்களை மீட்டெடுப்பேன். அந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். எல்லாமே உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். உங்களுடைய மூதாதையர் எப்படி ஆசி பெற்றார்களோ அதே போல நீயும் ஆசி பெற்றவனாக இருப்பாய் என்று சொல்லுகிறார். இல்லை, நான் அவருடைய கட்டளை கடைபிடிக்காமல் வேற்று இனங்களிலே நான் சேர்ந்து வேற்று தெய்வங்களை வணங்கி கொண்டு இருக்கும் பொழுது சாபத்தினுடைய மிக அதாவது ஆழமான சாபத்துக்கு நீ ஆளாக்கப்படுவாய். அதாவது முக்கியமாக முக்கியமாக சொல்கிறார். இங்கே பாருங்க, உங்களுக்கு முன்னாடி நான் எல்லாத்தையும் வைக்கிறேன். பார், வாழ்வையும் நன்மையும் சாவையும் தீமையும் என்று நான் உனக்கு முன்பாக வைத்துள்ளேன். இதுதான் அவருடைய வாக்குத்தத்தம். இது எது உனக்கு தேவைன்னு எடு. உண்மையிலே எனக்கு உகந்த பிள்ளையாக நீ வாழ்ந்தால் நான் என்றுமே உன்னை கைவிட மாட்டேன். இல்லையெனில் எல்லாரும் இழிவுக்கு கொண்டு செல்லும்படி உன்னை நான் பாழாக்கி விடுவேன், அழித்து விடுவேன் என்பதைத்தான் அவர் இந்த அதிகாரத்தில் கொடுக்கிறார். ஆம் அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய கோப கனலானது அவருடைய கட்டளைகளை மீறும் பொழுது வரும் என்ற அந்த திண்ணமான எண்ணத்தோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். எல்லாம் நிகழும் போது உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை சிதறடித்துள்ள மக்களினங்களிடையே நீ வாழ்கையில் நான் உனக்கு முன்னே வைத்த ஆசி சாபம் ஆகியவற்றை உன் உள்ளத்தில் சிந்தனை செய். நான் இன்று உனக்கு அளிக்கும் அனைத்து கட்டளைகளின்படி உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வா.
நீயும் உன் பிள்ளைகளும் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை அடிமைத்தனத்தினின்று விடுவிப்பார். உன்மேல் இரக்கம் கொண்டு உன்னை அவர் சிதறடித்துள்ள எல்லா நாடுகளிலிருந்தும் மீண்டும் கூட்டி சேர்ப்பார். நீ வானத்தின் கடை எல்லை வரை துரத்தடி துரத்தப்பட்டிருந்தாலும் உன் கடவுளாகிய ஆண்டவர் அங்கிருந்து உன்னை கூட்டி சேர்ப்பார். ஆண்டவர் அங்கிருந்து உன்னை அழைத்து கொண்டு வருவார். உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் மூதாதையர் உடைமையாக்கியிருந்த நாட்டுக்குள் உன்னை கொணர்வார். நீயும் அதை உடைமையாக்கிக் கொள்வாய். உனக்கு நன்மைகள் ஈந்து உன் மூதாதையரை விட உன்னை பெருக செய்வார். உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் உள்ளத்தையும் உன் வழிமரபினுடைய உள்ளத்தையும் பண்படுத்துவார். அதனால் நீ உன் கடவுளாகிய ஆண்டவர் மீது நீ முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் அன்பு கூர்வாயாக. அப்பொழுது நீ வாழ்வு பெறுவாய். உன் கடவுளாகிய ஆண்டவர் இந்த சாபங்களையெல்லாம் உன் பகைவர் மீதும் உன் உன்னை வெறுப்பவர்கள் மீதும் உன்னை கொடுமைப்படுத்துவோர் மீதும் வரச் செய்வார். நீ ஆண்டவரிடம் திரும்பி வா, அவரது குரலுக்கு செவிகொடு. நான் இன்று உனக்கு கட்டளையிடும் அனைத்தையும் கடைபிடி. நீ மேற்கொள்ளும் அனைத்து செயல்களிலும் நீ நிறைவு பெறும்படி உன் கடவுளாகிய ஆண்டவர் செய்வார். உனது கருவின் கனி, உன் கால்நடைகளின் ஈற்று, உனது நிலத்தின் பயன் அனைத்தும் நலமே அமையுமாறு செய்வார். உன் மூதாதையரில் மகிழ்வு கொண்டது போல் உன் நன்மையின் பொருட்டு உன் மீது மீண்டும் மகிழ்வார். எனவே உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவிகொடு. சட்ட நூலில் எழுதப்பட்டுள்ள அவர்த்தம் கட்டளைகளையும் நியமங்களையும் கடைபிடி. உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பு. ஏனெனில் இன்று நான் உனக்கு விதிக்கும் இந்த கட்டளை உனக்கு புரியாதது இல்லை, உன்னிடமிருந்து நெடுந்தொலைவில் தொலைவிலும் இல்லை. நாம் அதை கேட்டு நிறைவேற்றுமாறு நமக்காக யார் விண்ணகத்துக்கு போய் அதை கொண்டு வருவார் என்று நீ சொல்வா சொல்லாதவாறு அது விண்ணிலும் இல்லை. நாம் அதை கேட்டு நிறைவேற்றுமாறு நமக்கு யார் கடல் கடந்து சென்று அதை மீட்டு அதை நம்மிடம் கொண்டு வருவார் என்று நீ சொல்லாதவாறு அது கடல்களுக்கு அப்பாலும் இல்லை. ஆனால் நீ அதை நிறைவேற்றுமாறு வார்த்தை உனக்கு மிக அண்மையில் உள்ளது, உன் வாயிலும் உன் இதயத்திலும் உள்ளது. இதோ பார், வாழ்வையும் நன்மையையும் சாவையும் தீமையையும் இன்று நான் உனக்கு முன்பாக வைத்துள்ளேன். இன்று நான் உனக்கு கட்டளையிடுவதாவது, உன் கடவுளாகிய ஆண்டவர் மீது அன்பு பாராட்டு, அவரை பின்பற்றி அவரது வழியில் நட, அவருடைய கட்டளைகளையும் நியமங்களையும் முறைமைகளையும் கடைபிடி. அப்போது நீ வாழ்வாய், நீ பழுகுவாய். நீ உடமையாக கொள்ளப்போகும் நாட்டில் உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்குவார். ஆனால் உனது உள்ளம் விலகிச் சென்று நீ செவிகொடாமல் கெட்டலைந்து வேறு தெய்வங்களை வணங்கி அவற்றுக்கு பணிவிடை புரிந்தால் இன்று நான் உனக்கு அறிக்கையிட்டு கூறுகிறேன், நீ நிச்சயம் அழிந்து போவாய். நீ உரிமையாக்கி கொள்ளுமாறு யோர்தானை கடந்து சென்றடையும் பூமியில் உன் வாழ்நாள் நீடித்திருக்காது. உன்மேல் இன்று நான் விண்ணையும் மண்ணையும் சான்றாக அழைத்து வாழ்வையும் சாவையும் ஆசியையும் சாபத்தையும் உனக்கு முன் வைக்கிறேன். நீயும் உன் வழி தோன்றல்களும் வாழும் பொருட்டு வாழ்வை தேர்ந்து கொள். உன் கடவுளாகிய ஆண்டவர் மீது அன்பு பாராட்டு, அவரது குரலுக்கு செவிகொடு, அவரையே பற்றிக்கொள். ஏனெனில் அவரே உனது வாழ்வு, அவரே உன் நீடிய வாழ்வு. அதனால் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோப்பு என்னும் உன் மூதாதையருக்கு கொடுப்பதாக ஆண்டவர் ஆணையிட்டு கூறிய நாட்டில் நீ குடியேறுவாய். Praise the Lord. இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.